Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா, ஏ சீக்ரெட், ஒரு ரகசியம். நம்ம எல்லாருக்குமே தாவீது ராஜாவை பற்றி மிகவும் நன்றாக தெரியும். தாவீது ராஜா மிகவும் சிறு வயதிலேயே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு ராஜா. அவர் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஆவியானவரால் அபிஷேகம் செய்யப்படும் போது அவருக்கு 13லிருந்து 15 வயதுக்குள்ளதான் இருக்கும். அந்த வயதுல தாவீது தன்னுடைய தகப்பனின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆனால் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டவுடனே ஆண்டவர் தாவீதினிடத்திற்கு கிரீடத்தை கொண்டு வந்து அரியணையில் அமர்த்தவில்லை. மாறாக கோலியாத்தை கொண்டு வந்து யுத்தம் செய்ய வைத்தார். தாவீது ஒற்றை கல்லால் கோலியாத்தை வீழ்த்தி வெற்றி பெற்றார். ஸோ இந்த சரித்திர சம்பவத்தின் மூலமாக இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் என்று நினைக்கின்ற மிகவும் சிம்பிளான ஒரு சீக்ரெட் என்ன தெரியுமா? ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையை குறித்து மிகவும் பெரிய பெரிய திட்டங்களை சித்தங்களை வைத்திருக்கின்றார். ஈவன் அவர் தீர்க்கதரிசிகளை கொண்டு எங்களுக்கு உரைத்தும் இருக்கலாம். எங்களை இப்படி உயர்த்த போகிறேன், இந்த மாதிரி பயன்படுத்த போகிறேன், இந்த மாதிரி ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எங்களில் அநேகம் பேருக்கு தீர்க்க தரிசனங்களும் சொல்லி இருக்கலாம். ஆனால் நாங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரியாக ஆண்டவர் என்னை கொண்டு திட்டங்கள் சித்தங்கள் வைத்திருந்தாலும் ஏன் நானும் இன்னும் இதே இடத்தில் இருக்கிறேன்? ஏன் ஆண்டவர் என்னை இன்னும் உயர்த்தவில்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கை இன்னும் அதே இடத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது? ஏன் நான் இந்த இடத்துல இன்னும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன்? ஏன் என்னால் எந்த ஒரு உயர்வையும் காண முடியவில்லை? ஏன் நான் இன்னும் இந்த ஒர்க் பிளேஸ்லேயே ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கிறேன்? ஏன் இன்னும் நான் என்னோட வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறேன்? அப்படி என்றால் கடவுள் சொன்ன திட்டம் சித்தம் எல்லாம் பொய்யா? அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் பொய்யானதா? அப்படி என்று சொல்லி எங்களுக்குள்ள அநேகம் கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பதில் என்ன தெரியுமா? ஆண்டவர் எங்களை தயார்படுத்துகின்றார். அவருடைய அழைப்பிற்கு நாங்கள் பாத்திரம் உள்ளவர்களாக மாற்றும்படி எங்களை அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய அழைப்பிற்கு நாங்கள் தகுதியானவர்களாய் மாறும்படி எங்களை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கான ப்ரொசஸ்ல தான் நாங்கள் இருக்கின்றோம். ஈவன் தாவீதுக்கு கோலியாத்தோட யுத்தம் முடியவில்லை. கோலியாத்துக்கு பிற்பாடுதான் அவருக்கு அநேகம் காத்திருந்தது. இன்ஃபேக்ட் தாவீதுக்கு கோலியாத் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். அதற்கு பிற்பாடுதான் அவருக்கு அநேகம் போராட்டங்கள், அநேகம் தடைகள், அநேகம் பேர் அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். அவர் நிறைய பேருக்கு மறைந்து காடுகளுக்குள்ளும் குகைகளுக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருந்தார். இப்படி எத்தனையோ தடவைகள் போராட்டங்களுக்கும் தடைகளுக்கும் முகம் கொடுத்ததுக்கு பிற்பாடுதான், இவை எல்லாவற்றையும் கடந்து வந்ததுக்கு பிற்பாடுதான் ஆண்டவர் தாவீதுக்கு கிரீடத்தை கொடுத்து அரியணையில் அமர வைக்கின்றார். ஆனால் அன்றைக்கு தாவீது ஒரு ரகசியத்தை புரிந்து கொண்டார். என்னவென்றால், ஆண்டவர் என்னை அவருடைய சித்தத்துக்கும் திட்டத்திற்கும் என்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால நான் பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அதற்காக காத்திருக்க வேண்டும்.
நான் இப்பொழுது என்ன செய்கின்றனோ அதை தொடர்ந்தும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ரகசியத்தை அவர் புரிந்து கொண்டதினால அவர் தன்னுடைய காரியங்களை தொடர்ந்தும் செய்து கொண்டிருந்தார். விசுவாசமாக இருந்தார், பொறுமையோடு காத்திருந்தார். ஆண்டவர் தாவீதை ஆயத்தப்படுத்தினார். ஏற்ற வேளையில் சொன்ன வாக்கின் நிமித்தம் ஆண்டவர் தாவீதை உயர்த்தினார். இந்த ஒரு ரகசியத்தை தான் இன்றைக்கு வாலிபர்களாகிய நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஆண்டவர் எங்களை உயர்த்த போகின்றார், ஆசீர்வதிக்க போகின்றார் என்ற உடனே எங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் உயர்வையும் கொண்டு வந்து தரப்போறதில்லை. இவை எல்லாவற்றுக்கும் முன்பதாக ஆண்டவர் எங்களை தயார்படுத்துவார். அவருடைய உயர்விற்கும் அவருடைய ஆசீர்வாதத்திற்கும் நாங்கள் பாத்திரம் உள்ளவர்களாக எங்களை மாற்றும்படி ஒரு ப்ரொசஸுக்குள்ள எங்களை அனுப்புவார். அவருடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் நாங்கள் தகுதி உள்ளவர்களாக மாறும்படி அவர் எங்களை தகுதிப்படுத்துவார். இந்த தகுதிப்படுத்தும் காலத்துல, இந்த ப்ரொசஸிங் டைம்ல நாங்கள் பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருந்தால் அவர் கண்டிப்பாக அவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் எங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தையும் அவர் நிறைவேற்றுவார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அட் the same time இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்றும் நான் நினைக்கின்றேன். அப்படி இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தேவன் எங்கள் மேல் கொண்ட சித்தம் நிறைவேறும்படிக்கு நாங்கள் பொறுமையோடு காத்திருப்போம். அவர் எங்களுக்கு கொடுக்கும் இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். அவர் எங்களை தயார்படுத்துகின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு செயற்படுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.